நேயர்களுக்கு வணக்கம். தர்ம கர்மாதிபதி யோகம் என்பது ஒரு தலை சிறந்த யோகம். யோகங்களிலேயே முதன்மையானது என்ற பெருமைக்கு உரியது. ஜாதகத்தின் பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்து தர்மாதிபதியும் உச்சகேந்திரம் என்று சொல்லப்படும் 10ஆம் இடமான கர்மஸ்தான அதிபதியான கர்மாதிபதியும் சம்பந்தப்படுவது தர்ம கர்மாதிபதி யோகம் என்று சொல்லப்படுகிறது. எனவே 9ஆம் இடத்து கிரகம் 10ஆம் இடத்து கிரகம் இருவரும் ஒரு ராசியிலே இணைந்திருந்தாலும் 9ஆம் இடத்து கிரகம் 10ஆம் இடத்து கிரகம் தங்களது வீடுகளை மாற்றி அமர்ந்து பரிவர்த்தனையாவதும் இந்த அமைப்புகளிலே ஏதாவது ஒன்று ஏற்பட்டால் அது தர்ம கர்மாதிபதி யோகம் என்று சொல்லப்படுகிறது. இந்த தர்ம கர்மாதிபதி யோகத்திற்கு பல்வேறு நிபந்தனைகள் உள்ளது. அது என்னவென்று குறிப்பிடுகிறேன். அவற்றை நீங்கள் முக்கியமாக அறிந்து கொள்ளுவது நல்லது. இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் 6, 8, 12ஆம் இடத்து அதிபதிகளுடைய சம்பந்தம் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அடுத்து பகை ராசி நீச ராசிகளிலே இந்த யோகத்தின் சம்பந்தம் ஏற்படக்கூடாது. அடுத்து தர்ம கர்மாதிபதிகள் பகை ராசியிலேயோ மற்ற பகைக்கிரகங்களுடைய பார்வையையோ பெறக்கூடாது. மேலும் தர்ம கர்மாதிபதி யோகம் பெறும் 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் நல்ல சுபஸ்தானங்களிலே அமர்ந்து அந்த யோகத்தை ஏற்படுத்த வேண்டும். அசுபஸ்தானங்கள் என்றால் அந்த யோகம் செயல்படாது, திருப்திகரமாக யோக பலன்கள் ஜாதகருக்கு கிடைக்காது.
எனவே தர்ம கர்மாதிபதிகள் சம்பந்தம் சிறப்பாக நல்ல வீடுகளிலே அமைய வேண்டும். அவர்களை சுபகிரகங்கள் பார்த்தால் நல்லது, பலன் அதிகமாக விருத்தியாக கிடைக்கும். இந்த பலனை உடையவர்கள் முக்கியமாக முதலாவதாக கூறப்படுவது தீர்க்க ஆயுள். தீர்க்க ஆயுள் என்பதே ஒரு மிகப்பெரிய யோகம்தான். அடுத்து செல்வம், செல்வந்தராக அந்த ஜாதகர் வாழ்வார். நல்ல குடும்ப அமைப்பை பெற்றிருப்பார். நல்ல புத்திர பாக்கியங்களை பெற்றிருப்பார். புகழை உடையவராக இருப்பார். இந்த யோகம் நல்ல சிறப்பான சுபகிரக பார்வையோடு ஏற்பட்டால் நாட்டு அளவிலே உயர்ந்தவராகவும் உலக அளவிலே புகழப்படுபவராகவும் உருவாக அதிகமான வாய்ப்புகள் உள்ளது. அடுத்து இந்த தர்ம கர்மாதிபதிகள் யோகம் ஒரு மனிதனை, ஒரு ஜாதகனை கண்டிப்பாக உயர்நிலைப்படுத்தும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. 9ஆம் அதிபதி பாக்கியாதிபதி, 10ஆம் அதிபதி ஜீவனாதிபதி. நமது ஜீவனத்துக்கு உரிய தொழிலை, உத்தியோகத்தை வழங்குபவர் 10ஆம் இடத்து அதிபதி. எனவே பாக்கியஸ்தானமான 9ஆம் இடமும் கர்மஸ்தானம் என்று அழைக்கப்படும் ஜீவனஸ்தானமான 10ஆம் இடமும் வலுப்பெற்று இருக்க வேண்டும். அவ்வாறு வலுப்பெற்று இருந்து இவர்களுக்கிடையே ஏற்படும் சம்பந்தம் 100% தர்ம கர்மாதிபதி யோகத்தை முழுமையாக ஜாதகருக்கு வழங்கி அந்த ஜாதகரை உயர்த்தும் என்று பல நூல்களிலே சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எனவே இதை புலிப்பாணி முனிவர் கூட என்ன சொல்கிறார் என்றால், தர்மாதிபதியும் பத்துக்குடையோனும் சேர்ந்து கூடி மாறி நின்று யோகம் கூற பரமசிவன் அருளாலே மாடி மெத்தை ஆளடிமை யோகம் சொல்லு என்று சொல்லுகிறார்.
பல தொழிலாளர்களை வேலைக்கு வைத்து பல நிறுவனங்களை நடத்தும் தகுதியை இந்த ஜாதகர்களுக்கு வழங்கும் என்று ஆளடிமை என்ற ஒரு வார்த்தையிலே புலிப்பாணி முனிவர் சொல்லுகிறார். இது எதை குறிப்பிடுகிறது என்றால், பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்களை வேலைக்கு வைத்து பெரிய நிறுவனங்களை நடத்தும் தகுதியை அந்த ஜாதகன் பெறுவான் என்ற ஒரு முக்கியமான குறிப்பைத்தான் ஒரே வார்த்தையிலே ஆளடிமை என்று குறிப்பிடுகிறார். செல்வம், சுகம், சந்தோஷம் என்பது சாதாரணமான யோகங்களிலேயே கிடைக்கப்பெறும் ஒரு ஜாதகருக்கு. ஆனால் பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்களை வேலைக்கு வைத்து ஒரு நிறுவனத்தை நடத்துவதும், ஒரு ஆயிரக்கணக்கான ஊழியர்களுக்கு தலைமை பொறுப்பேற்று அதை நிர்வகிக்கும் பொறுப்பை ஏற்பதும் ஒரு பிரம்மாண்டம்தான். அந்த பிரம்மாண்டத்தை தான் இந்த தர்மாதிபதி யோகம் தருகிறது. எனவே தர்ம கர்மாதிபதி யோகம் உருவாக சர லக்கினக்காரர்கள் 11ஆம் இடத்து பாதகாதிபதியின் தொடர்பை பெறக்கூடாது. சிர லக்கினத்துக்காரர்கள் பாதகாதிபதியான 9ஆம் இடத்து கிரகத்தின் தொடர்பை இந்த யோகம் பெறக்கூடாது. உபய லக்கினத்துக்காரர்கள் 7ஆம் இடத்து பாதகாதிபதியின் தொடர்பை இந்த யோக கிரகங்களின் தொடர்பு இருக்கக்கூடாது. இவ்வாறான பல அமைப்புகளை இதற்கு விதிவிலக்காக கூறப்பட்டுள்ளது. ஏதாவது ஒரு விதி அதிலே இருந்தாலும் இந்த யோகம் அவ்வளவு சிறப்பாக செயல்படாது என்றுதான் பல நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவேதான் யோகாதிபதியான 9ஆம் இடத்து கிரகமும் கர்மாதிபதியான 10ஆம் இடத்து கிரகமும் ஒரு தூய்மையான நல்ல ராசிகளிலே அசுப கிரகங்களின் தொடர்பு இல்லாமல், அவர்களது பார்வை இல்லாமல், பகை நீசம் பெற்ற ராசிகளிலே இல்லாமல் இருந்தால் இந்த யோகம் முழுமையான பலனை ஜாதகருக்கு வழங்கி ஜாதகரை செல்வச் செழிப்பு உள்ள ஒரு சீமானாகவும் பெரிய மேதையாகவும் மக்களால் புகழப்படக்கூடிய அந்தஸ்துடைய மிகப்பெரிய பதவிகளிலே அமையவும் இந்த யோகம் ஜாதகர்களுக்கு வெகுவாக வழங்குகிறது. எனவே தர்ம கர்மாதிபதி யோகம் என்பது சுருக்கமாக 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் இணைந்தாலோ பார்த்தாலோ ஒருவரை ஒருவர் வீடை மாற்றி அமைந்தாலோ ஏற்பட்டுவிடும் என்று நினைத்து விடக்கூடாது. இந்த நிபந்தனைகள் கடுமையாக சொல்லப்பட்டுள்ளது. இந்த கடுமையான நிபந்தனைகளை உள்ளடக்கிய யோகங்கள் திருப்திகரமான யோக பலனை கண்டிப்பாக ஜாதகர்களுக்கு தருவதற்கு வாய்ப்பில்லை. எனவேதான் 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் தீதுபடக்கூடாது, அவர்களுடைய வீடுகளும் தீதுபடக்கூடாது என்று சாதாரண யோக விளக்கங்களிலேயே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே இந்த அடிப்படையிலே உங்கள் ஜாதகங்களை நீங்களே ஆய்வு செய்து 9ஆம் இடத்து கிரகமும் 10ஆம் இடத்து கிரகமும் இந்த ஏதாவது ஒரு சம்பந்தத்தை பெறுகிறதா, சுபகிரகங்களின் பார்வையை பெறுகிறதா, சுப ராசிகளிலே அமைந்திருக்கிறதா, லக்னாதிபதியின் தொடர்பை பெற்றிருக்கிறதா என்றெல்லாம் ஆய்வு செய்து நீங்கள் முடிவு செய்ய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு, எனது வீடியோவை பார்க்கும் மதிப்புமிக்க நேயர்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு, உங்கள் அனைவருக்கும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று வாழ்த்துக்களை கூறி வணக்கமும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.